Ranipettai மாவட்டம் சோளிங்கர் அருகே அமைச்சர் ஆர் காந்தி பங்கேற்ற அரசு நலத்திட்ட விழாவில் முறையான ஏற்பாடுகள் இல்லாததால் நூற்றுக்கணக்கானோர் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், கள விவரம் என்ன விரிவாக வழங்கலாம்.
அபிராமி, Ranipettai மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பொன்னப்பந்தாங்கல் பகுதியில இன்று Ranipettai மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பில் பார்ப்போமானால் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரம் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியானது மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளரும் அமைச்சர் ஆர் காந்தியின் மகனான வினோத் காந்தி தலைமையில இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து திமுகவினர் வந்து இளைஞர்களை வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அழைத்து வந்து ஒருங்கிணைத்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரான ஆர் காந்தி அவர்கள் பங்கேற்று இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிலையில அங்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்த நிலையில திமுக இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டோட கட்டுப்பாடு விதிமுறைகள் எதுவுமே பின்பற்றாமல் இருந்ததன் காரணமாக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அந்த விளையாட்டு உபகரணங்களும் நலத்திட்ட உதவிகளும் பெறுவதற்காக ஒருவரை ஒருவர் முண்டியடித்த போது கடும் கூட்ட நெரிசலானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. பல இளைஞர்கள் மூச்சு திணறல் போன்ற பாதிப்பு அடைஞ்சு தற்போது பெரும் இன்னலுக்கு உள்ளாகி இருக்காங்க. இதன் காரணமாக இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அழைத்து வரப்பட்ட திமுக நிர்வாகிகளை சூழ்ந்து கொண்டு விளையாட்டு உபகரணங்கள் நலத்திட்டம் வழங்குவதற்காக கூட்டிட்டு வந்து எந்த ஒரு பாதுகாப்பு முன்னேற்பாடுகளும் செய்யாம இப்படி ஒரு சிரமத்துக்கு உள்ளாகிட்டீங்களே, உயிரிழப்பு எதுவும் எங்களுக்கு ஏற்பட்டால் யார் பொறுப்பு என திமுக நிர்வாகிகளை ஒருவர் ஒருவர் வந்து வாக்குவாதம் ஈடுபட்டு கடுமையாக சாடி வரும் சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் முன்னிட்டு விளையாட்டு உபகரணம் மற்றும் நலத்திட்ட உதவிக்காக இளைஞர்களை அழைத்து வந்து கட்டுப்பாடு இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவமானது தற்போது பொதுமக்கள் மத்தியில கடும் கண்டனமானது ஏற்பட்டிருக்கிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி சரத்குமார்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.